எல்லாருக்கும் வணக்கம். கோடானு கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இந்த நிகழ்ச்சியை உட்காந்து பார்க்குற நீங்கள் எல்லாரும் ரொம்ப ரொம்ப பாக்கியசாலி. ஏன்னா இன்றைக்கி நான் ஒரு அற்புதமான கிருஷ்ணலீலையை வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு பகவத்கீதையில், என்னை நோக்கி யாராவது ஒருத்தர் ஒரு அடி எடுத்து வச்சா போதும், நான் அவங்களுடைய 7 பிறவி பின்பக்கமும் 7 பிறவி முன்னாடியும் இருக்கக்கூடிய சந்ததியரை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நமக்கு வாக்கு கொடுக்குறாரு ஜகத்குரு பரமாத்மா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஸ்ரீலா பிரபுபாதாவுக்கு அப்பேற்பட்ட ஒரு ஆச்சாரியருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா ஸ்ரீலா பிரபுபாதா ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு, பேக் டு காட் ஹெட், அதாவது கடவுள்கிட்ட திரும்பி போங்க அப்படின்னு. அது எவ்வளோ ஒரு அருமையான விஷயம். நிறைய பேர் வந்து நம்ம இன்றைக்கி வாழ்க்கையில் வந்து கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், வரோம். ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும் நமக்கு உள்ளே வந்து ஒரு ஆத்மா இருக்குது, அந்த ஆத்மாக்குள்ளே கடவுள் வந்து இத்தினூண்டு ஒரு துளி அளவுக்கு உள்ளே உட்காந்துருக்காரு, எண்ணிட்டு காத்துக்கிட்டே இருப்பாராம். எப்போ இந்த ஆத்மா, அதாவது இந்த பூத உடலில் இருக்கக்கூடிய நாம இந்த ஆத்மாக்குள்ளே அவர் உட்காந்துருக்காரு, ஆத்மாங்கிறத நம்ம உணர்ந்து கிருஷ்ணா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் உங்ககிட்ட வரேன் கிருஷ்ணா, நீ நல்லா இருக்கியா கிருஷ்ணா, எல்லா இடத்துக்கும் போகிறோம், எல்லா கோயிலுக்கு போகிறோம், நான் நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், எங்கள் ஆத்துக்காரர் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படி வேண்டுமே தவிர கிருஷ்ணா நீ நல்லா இருக்கியா, நீ எப்படி இருக்க அப்படின்னு என்றைக்காவது நம்ம கேட்டிருக்கோமா? அதை எப்படி போய் கடவுளை கேட்குறது? கடவுள் நல்லா தானே இருப்பார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவர் பதிலுக்கு நம்மக்கிட்ட இருந்து அந்த அன்பையும் அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு பாசத்தையும் நிறையவே எதிர்பார்க்குறாரு. நமக்கு எல்லாத்துலேயுமே ருச்சி, டிவி பார்க்குறதுல ருச்சி, அடுத்தவங்க சண்டை போடுறத பார்க்குறதுல ருச்சி, வேறு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுல ருச்சி, நம்மளை நாமே அழகுபடுத்திக்கிறதுல ருச்சி. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆத்மாக்கு என்ன ருச்சி தெரியுமா? நம்ம போட்டுக்கிற புடவையோ பவுடரோ நகையோ இல்லை, எப்போ நாம் அந்த ராம நாமத்தை சொல்லுவோம், எப்போ நாம் அந்த கிருஷ்ண நாமத்தை ஜபிப்போம். ஒரே ஒரு தடவை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து கொஞ்ச நேரம் கண்ணை மூடி அந்த பரமாத்மாவை நினச்சி 108 முறை நீங்கள் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லி பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த ருச்சி உங்களை விடவே விடாது. உங்களையும் அறியாமல் அதே நேரத்தில் நீங்கள் போய் உக்காந்து அந்த ஜபத்தை அடிக்கடி பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அந்த ஆத்மா அந்த அளவுக்கு உள்ளே ஏங்கிட்டு இருக்கும். உங்கள் முகமே தனி பொலிவோடு வந்துடும். ஆக்சுவலாக நிறைய ஜபம் பண்ணுறவங்கள பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அவங்க முகம் வந்து ரொம்ப பொலிவாக இருக்கும். சரி, நான் வந்து ஒரு அருமையான கிருஷ்ண கதைக்கு வரேன். கிருஷ்ணர் ஒரு தடவை சின்ன பையனாக இருக்கும்போது, அப்பா அவருக்கு 3.5 வயசு தான். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் அவர் வந்து வெளியில் மணலில் விளையாண்டுட்டு இருக்காரு. அப்படியே அவர் விளையாண்டுட்டு இருக்கும்போது ஸ்ரீதாமான்னு அவருக்கு ஒரு ஃப்ரெண்டு. அந்த பையனுக்கு 8 வயசுக்கு மேலே. ஆனால் கிருஷ்ணர் வந்து குட்டியாக இருக்கும்போது அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கிருஷ்ணரோட பெரியவங்க தான். கிருஷ்ணர் ஏஜில் யாருமே கிடையாது. பல்ராமரும் கொஞ்சம் பெரியவர். அதுக்கப்புறம் கூட இருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே 8-9 வயசு தான். அதில் அந்த ஸ்ரீதாமா வேகமாக போயிட்டுருக்காரு. ஸ்ரீதாமா ஸ்ரீதாமா என் கூட விளையாட எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாரு. போகும்போது எங்கே போகிறேன்னு ஏன்டா கேட்குற, நான் வந்து எங்கள் மாமியார் இருக்கிற கிராமத்துக்கு போகிறேன் அப்படிங்கிறார். உடனே கிருஷ்ணருக்கு ஆச்சரியம், இரு இரு, மாமியார் கிராமமா? நந்த கிராமம் கேள்விப்பட்டிருக்கேன், பர்சானா கிராமம் கேள்விப்பட்டிருக்கேன், மதுராங்கிற கிராமம் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்னது இது மாமியார் இருக்கிற கிராமம், அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதுவா, நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு எங்கள் மாமியார் வீட்டில் இருக்குது, நான் அங்கே போய் கல்யாணம் பண்ணிட்டு என் மனைவியை கூட்டிகிட்டு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மனைவியா அப்படின்னா யாரு அப்படின்னு கிருஷ்ணன் கேட்குறாரு. ஐயோ இவன் அருவையை தாங்க முடியலையேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்ரீதாமுக்கு கோபமாக வருது. மனைவினா எப்படி உங்கள் யசோதா அம்மா நந்த பாபாவுக்கு மனைவியோ அதே மாதிரி எனக்கு ஒரு மனைவி, அவங்கள கூப்பிட்டு வரதான் போகிறேன், போடா சும்மா தொல்லை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். ஸ்ரீதாமா ஸ்ரீதாமா நில்லு, எனக்கும் ஒரு மனைவி வேணும், உடனே வேணும், இப்போவே வேணும், எனக்கு எங்கே கிடைக்கும் மனைவி சொல்லு அப்படிங்கிறார். போய் நீ யசோதாமாவை கேளு, அவங்க கொடுப்பாங்க உனக்கு மனைவி, நாங்கெல்லாம் கொடுக்க முடியாது, என்னை விடு, எனக்கு நேரமாகுது அப்படின்ட்டு ஓடிடுறாரு. உடனே கிருஷ்ணனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. மூக்கெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு கிளம்பி நேராக போகிறாரு யசோதாமாட்ட. அம்மா அம்மா யசோதாமா அப்படின்னு கூப்பிடுறாரு. என்ன கிருஷ்ணா என்ன கண்ணா அப்படின்னு கேட்ட உடனே, ஸ்ரீதாமா இல்லை ஸ்ரீதாமா, அவன் போய் அவன் மனைவியை கூட்டிகிட்டு வர போறானா, எனக்கு எங்கே இருக்குது மனைவி, எங்கள் மாமியாருடைய கிராமம் எங்கே இருக்குது, அவங்க வீடு எங்கே இருக்குது, எனக்கு உடனே சொல்லு அப்படிங்கிறார். இவங்களே சிரிக்கிறாங்க. கிருஷ்ணா அதுக்கு இன்னும் நிறைய நாள் இருக்குது கிருஷ்ணா, நீ வளர்ந்து நீ பெரியவனானதுக்கப்புறம் உனக்கு நான் கல்யாணம் பண்ணி உன்னை மாமியார் வீடையும் காமிக்கிறேன், உனக்கு வரப்போகிற மனைவியும் காமிக்கிறேன். இப்போ நான் எங்கடா போய் தேடுவேன், அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்போவே மாமியார் வேணும், எனக்கு இப்போவே எனக்கு வந்து மனைவி வேணும், எனக்கு உடனே ஏற்பாடு பண்ணுன்ட்டு கீழே விழுந்து ஒரே அழுகுறாரு, அழுசாட்டியம் பண்ணுறாரு. உடனே யசோதா தாய் சொல்கிறாங்க, இரு இரு இரு, நீ பெரியவனானாதான் உனக்கு இதெல்லாம் கிடைக்கும், சும்மா தொல்லை பண்ணாத அப்படிங்கிறாரு. பெரியவனாகிறதுனா என்னம்மா அப்படின்னு கேட்குறாரு. நீயே குளிச்சுக்கணும், நீயே பால் சாப்பிட்டுக்கணும், நீயே துணியை துவைக்கணும், நீயே தலையை சீவிக்கணும், நீயே அலங்காரம் பண்ணிக்கணும், நீயே கோபி சந்தனம்லாம் போட்டுக்கணும், நீயே வந்து கண்ணுக்கு மை இட்டுக்கணும், இப்படி எல்லாத்தையும் நீ பண்ணிட்டு வந்தேன்னா நீ பெரியவனாயிட்டேன்னு அர்த்தம் அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்த்தார். இரு வரேன். நேராக வீட்டுக்குள்ளே ஓடினார். இருக்கிற துணியெல்லாம் எடுத்தார். போய் தண்ணியில் முக்கி துவைக்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து துவைக்கிறேங்கிற பேரில் எல்லாத்தையும் ஈரமாக்கிட்டு அங்கேருந்து போய் தலைவலியாக தண்ணியை குடிக்கிட்டு ஈரத்தோடைய போய் கோபி சந்தனத்தை எடுத்து நான் நெத்தியில் வைக்க வேண்டியதை தூக்கி கன்னத்தில் தடவி, கண்ணில் போட வேண்டிய மையை தூக்கி வாயில் தடவி என்னென்னமோ பண்ணிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு குட்டி பூச்சாண்டி மாதிரி வந்து நிற்கிறாரு யசோதா தாய் முன்னாடி. அம்மா பாரு, நானே தலை சீவிக்கிட்டேன், நானே துணி துவைச்சிட்டேன், நானே வந்து எல்லாம் அழகுபடுத்திக்கிட்டேன், இப்போ எனக்கு என் மனைவி எங்கே இருக்கா உடனே காமி யசோதாமாக்கு இவரை பார்த்த உடனே சிரிக்கிறதா அழுவுறதான்னு தெரியல, சிரிச்சிடுறாங்க. சிரிச்சோடனே இவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. நீ என்ன நீ என்னை சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டேங்கிற, நீ என்னை கிண்டல் பண்ணுற, என்னை பார்த்து சிரிக்கிற, நீ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு தலையெல்லாம் சீவிட்டு வந்தேன் தெரியுமா, இது நியாயமே கிடையாது, நீ வந்து பேச்சு மாறுற, எனக்கு வேணும், எனக்கு மனைவி வேணும் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறார். அந்த நேரம் பார்த்து சுதாமா வீட்டுக்கு வராரு. சுதாமா யாருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, கிருஷ்ணருக்கு அவல் கொண்டு போனவர். உடனே யசோதாமா, சுதாமா இவன் எப்படியாவது மனசை மாற்று, எனக்கு தாங்கலை, ரொம்ப அழுகலாட்டா பண்ணுறான், அதே நேரம் எனக்கு நிறைய வேலை வேறு இருக்குது, நான் இன்னும் அவ்வளோ வெண்ணெய் கடைய வேண்டியது இருக்குது, இவனை கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சுதாமாட்டை விட்டுட்டு போகிறாங்க. உடனே இவர் அழுதுகிட்டே உட்காந்தோடனே சுதாமா சொல்கிறாரு, டே ஏன்டா அழுகுற கிருஷ்ணா, கொஞ்சம் நிறுத்தேண்டா அழுகிய, வாடா நம்ம போய் ஏதாவது நல்லா பொரி உருண்டை சாப்பிட்லாம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறாரு. ஏன் இந்த ஸ்ரீதாமா என்னை கூட்டிகிட்டு போகல, அவனே என்னை கூப்பிட்டு போயிருக்கலாம்ல, ஏன் என்னை விட்டுட்டு போனான் அவன், மற்ற எல்லாத்துக்கும் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிட்டா எனக்கு என்னை விட்டுட்டு போயிட்டானே அப்படின்னு உடனே சுதாமா சொல்கிறாரு, இல்லை இல்லை, ஸ்ரீதாமா அம்மா வந்து ஏற்கனவே உன்னை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க, ஏற்கனவே இந்த ஊரில் இருக்க பொண்ணுங்க எல்லாருமே உங்ககிட்ட மயங்கிட்டாங்க, எந்த கோபியை பார்த்தாலும் கிருஷ்ணா கிருஷ்ணாங்கிறாங்க, உன் பின்னாடியே ஓடி வராங்க, இந்த ஊரில் யாருக்குமே பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது கிருஷ்ணா, எல்லாருமே உன் பின்னாடி சுற்றுறாங்க, பெரியவங்கலேருந்து சின்னது வரைக்கும் உன் பின்னாடி தான் சுற்றுது, அப்போ இந்த ஊரில் எப்படி பொண்ணு கிடைக்கும் உனக்கு, அதனால் 2 கிராமம் தள்ளி தான் உனக்கு பொண்ணு எடுத்துருக்குறாங்க, உன்னை பார்த்தா மறுபடியும் அந்த பொண்ணு என்ன ஆகும், உன் பின்னாடி வந்துருச்சுன்னா அவனுக்கும் மறுபடியும் பொண்ணு இல்லாமல் போயிடும், அதனால் கொஞ்சம் சும்மா இருப்பா அப்படின்னு சொல்கிற நேரத்தில் இதெல்லாமே ஒரு காத்தால ஆரம்பித்து சாயங்காலம் வரைக்கும் போதா. கல்யாணம் முடிஞ்சு அந்த ஸ்ரீதாமா பல்லக்கில் அவங்க பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு இந்த ஊருக்குள்ளே வராங்க. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பல்லக்கில் பொண்ணு வரும், முன்னாடி இவங்க குதிரையில் வருவாங்க. ஸ்ரீதாமா வந்துட்டாரு, ஸ்ரீதாமா வந்துட்டாரு, மணமகளையும் கூட்டிகிட்டு வந்துட்டாரு அப்படின்னு ஊரெல்லாம் ஒரே சத்தம், எல்லா ஜனங்களும் ஓடுறாங்க பார்க்கறதுக்கு. கிருஷ்ணரும் வரிஞ்சு கட்டிட்டு ஓடுறாரு. எப்படி அந்த முகத்தில் கரியை பூசி, அந்த சந்தனத்தை மூஞ்செல்லாம் பூசி, கொண்டையில் இந்த இடத்துல பூவை வச்சு அவர் வந்து ஒரு கோமாளி கெட்டப்பில் அங்கேருந்து ஓடுறாரு பார்க்கறதுக்கு. ஓடி வந்து பல்லக்கில் அந்த ஸ்க்ரீன், பாகுபலியில் அந்த ஸ்க்ரீனை தள்ளி பார்ப்பாங்கல்ல, அவங்க உள்ளே உட்காந்துருப்பாங்களே, அந்த மாதிரி அனுஷ்கா உட்காந்துருக்கிற மாதிரி மெதுவாக பல்லக்கிலுடைய அந்த ஸ்க்ரீனை அப்படி தள்ளி அவங்கள பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்கிறாரு, தயவுசெய்து கண்ணை திறந்து என்னை பாரு, எனக்கு என்னென்னா ஸ்ரீதாமாவுடைய மனைவி எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும், எங்கள் குடும்பத்துக்கு வந்திருக்கிற மருமக எப்படி இருக்கான்னு நான் பார்க்கணும், நீ மருமகளாமே, எல்லாரும் மருமக வரா மருமக வரா இந்த ஊருக்குன்னு சொல்கிறாங்க, எங்கள் அம்மா கூட எனக்கு வாக்கு கொடுத்துட்டாங்க, எனக்கும் ஒரு மருமக கொண்டு வர போகிறாங்க, எனக்கும் கல்யாணம் பண்ண போகிறாங்க, உன்னை மாதிரியே அழகான பொண்ணு கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க, அதெல்லாம் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நீ கொஞ்சம் கண்ணை திறந்து மட்டும் என்னை பாரேன் அப்படின்னு கேட்குறாரு. இந்த அம்மாவா அவங்க அம்மா சொல்லி அமிச்சது காதில் கேட்குது, அந்த ஊருக்கு போகிற யாரை வேணாலும் பாரு, அந்த கிருஷ்ணனை மட்டும் நீ பாத்துறாத, கிருஷ்ணனை பார்த்த அவ்வளவுதான், உன் கல்யாணம் பண்ணி உனக்கு பிரயோஜனம் இல்லை, உன்னை உங்கள் மாமியார் வீட்டில் ஊருக்கு திரும்பி அமுச்சிடுவாங்க, நானும் வீட்டில் சேர்க்க மாட்டேன், அப்புறம் நீ ரோட்டில் தான் பிச்சை எடுக்கணும், அந்த கிருஷ்ணங்கிற பேரை மறந்துரு, கிருஷ்ணனை பார்க்காத, அவன் மாய கண்ணை, அவன் ஏமாத்துக்கார மந்திரவாதி அப்படின்னு சொல்லி அவங்க அங்கேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. அதனால் இந்த பொண்ணு மாதவி கண்ணையே திறக்க மாட்டேங்குது. இப்படி சுற்றி வந்து எட்டி பார்க்குறாரு, அப்படி சுற்றி வந்து எட்டி பார்க்குறாரு. ஆனால் மாதவி கண்ணை திறக்கவே இல்லை. உடனே அந்த குதிரையில் இருந்த ஸ்ரீதாம சொல்கிறாரு, கிருஷ்ணா தொல்லை பண்ணாதடா, இப்போதான் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வர, சரி உன் மனைவி பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. என் மனைவியோட பேர் மாதவி அப்படின்னு சொல்கிற. ஓ மாதவியா, ஏ மாதவி நான் கிருஷ்ணா வந்திருக்கேன் பாரு, ஏ மாதவி நான் கோவிந்தா வந்திருக்கேன் என்ன பாரு, ஏ மாதவி கண்ணை துற நான் முகுந்தன் வந்திருக்கேன் என்ன பாருன்னு உடனே இவ கண்ணையே திறக்க மாட்டேங்கிறா. அவ்வளோதான், அவர் கோவம் வந்துடுச்சு. இப்போ உண்மையான கிருஷ்ணஸ்வரூபம் வெளியே வருது. அவர் சொல்கிறாரு, என்ன மாதவி நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ என்னை பார்க்க மாட்டேங்கிற. இந்த கிருஷ்ணரை பார்க்கணுங்கிறதுக்காக தேவாதி தேவர்கள்லாம் காத்திருக்காங்க, ரிஷிகளெல்லாம் தவம் பண்ணுறாங்க, எந்த பக்கம் திரும்பவும் கிருஷ்ணா உன்னை ஒரு தடவை பார்க்க முடியாதான்னு பிரம்மா முதல் கொண்டு வெயிட் பண்ணுறாங்க. நான் வந்து உன்னை பாருன்னு சொல்லி உன்னை கேட்குறேன், நீ என்னை பார்க்க மாட்டேங்கிறியா? சரி சரி சரி, எனக்கும் ஒரு டைம் வரும், நீ என்னை பார்க்கறதுக்காக ஏங்குவ அழுவ, அப்போ நான் உன்னை எவ்வளோ கலாய்க்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்படித்தான் பிற்காலத்தில் அவங்க மீராதேவியாக பிறந்து கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ஏங்குறாங்க. ஆனால் கிருஷ்ணருக்கு ரொம்ப இழகுன மனசு. அவங்கள ரொம்ப நாள் அவர் தொந்தரவு பண்ணல. ஆயிரம் தான் அவங்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் அவங்கள உடனே வந்து அவர் அப்படியே தனக்குள்ளே எடுத்துக்கிறாரு. அதுதான் மீராபாயோடைய கதை. அதை தனியாக மீராபாய் கதை சொல்லும்போது உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே மாதவியோடைய கதையை தொடர்ந்து கேளுங்க. இப்போ இந்த மாதவி வந்துட்டாங்க. இந்த ஊரில் எல்லா பொண்ணுங்களோடையும் சேர்ந்து அவங்க பழகும்போது எல்லா பொண்ணுங்களும் கிருஷ்ணன்னா ஒரே அப்படியே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்கிறாங்க. கிருஷ்ணனுக்காகவே அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. கிருஷ்ணன் எப்போ வருவான்னு காத்திருக்காங்க. அவங்க யாருக்குமே அவங்க சுயநினைவே இல்லை. எல்லாரும் அவ்வளோ அட்டாச்சாக இருக்காங்க. இவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்ம மட்டும் பார்க்கல, இவங்க எல்லாரும் பார்க்குறாங்களே, உண்மையிலே இந்த கிருஷ்ணன் எப்படி இருப்பார், ஏன் இவ்வளோ பைத்தியமாக இருக்காங்க அப்படின்னு அவளுக்கு ஒரு டவுட் வருது. ஒரு நாள் என்ன பண்ணுறான்னா, அந்த குடத்துல தண்ணி எடுக்க எல்லாரும் யமுனா நதிக்கு போவாங்க. அப்போ இந்த மாதவியும் விடிய காத்தால விடிஞ்சிருச்சுன்னு நினச்சி நைட்டு பூரா இதையே நினச்சிட்டு ஆக்சுவலாக நட்ட நடு ராத்திரியில் எந்திரிச்சு போயிடுறா. அந்த யமுனா கிட்ட போனால் யாரையுமே காணோம். ஓ, எல்லாரும் அந்த குடத்துல தண்ணி பிடிச்சிட்டு போயிட்டாங்க போல இருக்கு, நான் தான் லேட்டாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை எடுக்க போகிறா. அவளால் தூக்க முடியல. தூக்க பார்க்குறா, தூக்க முடியல. அப்போ கிருஷ்ணர் அங்கே வராரு. வந்த கிருஷ்ணன் என்ன, இத்தனோண்டு கிருஷ்ணர், மாதவிங்கிற ஒரு 7 வயசு இருப்பாள். அவர் உடனே இப்படி தூக்கி கொடுக்குறாரு. அவள் ஹைட்டுக்கு நேராக வராரு. அப்படியே தூக்கி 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 அவள் கண்ணுக்கு கண்ணாக வராரு. அந்த கண்ணுக்கு நேராக அவள் கிருஷ்ணரை பார்த்தோன்னே அப்படியே மூர்ச்சித்து கீழே விழுந்துடுறா. விழுந்து மறுபடியும் கண்ணை திறந்து பார்க்கும்போது மற்ற தோழிகள் எல்லாருமே வந்துட்டாங்க. என்னாச்சு மாதவி, என்னாச்சு மாதவின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் வந்து யாரையோ பார்த்தேன், நான் யாரையோ பார்த்தேன், என்னுடைய நெஞ்சு பத பதைக்குது, என்னால் இனிமேல் ஒரு நிமிஷம் கூட அவரை பார்க்காம இருக்க முடியாது. நான் அந்த அழகை பார்த்தேன், நான் அந்த கண்ணை பார்த்தேன், நான் வந்து என்னுடைய என்ன சொல்கிறது, என்னுடைய ஆத்மாவை பார்த்தேன் அப்படின்ட்டு ஓன் கதறி அழறா. ஓஹோ, கிருஷ்ணரை பார்த்துட்டியா, இப்போ தெரியுதா, நாங்கள்லாம் ஏங்கி அழும்போது ஏன் அழறீங்க, ஏன் கிருஷ்ணா கிருஷ்ணா சுத்துறீங்கன்னு எல்லாரும் கேட்டீங்கல்ல, உங்கள் அம்மா கேட்டால்ல, நீ கேட்டல்ல, இப்போ பார்த்தியா? அந்த கிருஷ்ணரை பார்த்தா மயங்காதவங்க இருக்கவே முடியாது. அவனுடைய கண்ணில் இருக்கிற அந்த வசீகரம், அந்த அழகு, அவனுடைய அந்த என்ன சொல்கிறது, அந்த பொலிவு, அவனுடைய அந்த அந்த அவனுடைய அந்த அந்த பெரிய தாமரை கண்கள், அதை பார்த்ததுக்கு அப்புறமும் ஒருத்தர் அவங்ககிட்ட மயங்கலைன்னா அவங்க மனிதர்களே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. கிருஷ்ணரை பார்த்த அந்த நாள்ல இருந்து மாதவி வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுறாங்க. அவரை மறுபடியும் பார்க்கணும். நடுராத்திரில எழுந்திரிச்சுக்கிறாங்க, சமையல் பண்ண வரல சரியா, சாப்பிட பிடிக்கல, அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் அவரை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி அதை தான் வந்து விரகதாபம்னு சொல்கிறாங்க. விரகதாபம் அப்படிங்கிறதுக்கு வந்து கொச்சையான அர்த்தங்களும் பல பேர் சொல்கிறாங்க. இல்லைங்க, நமக்கு எப்படி நமக்கு வந்து ஒரு ஒரு நம்மளுடைய ஆத்மா வந்து ஏங்கும் அவரை பார்க்கணும். அது வந்து காதலிக்கும் போது ஒரு காதலன் மேலே ஒரு காதலிக்கு உண்டாறது, அதுக்கும் ஒரு கொச்சையான ஒரு ஒரு செக்ஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. காதலி தன் காதலனோட அவனை பார்க்கணும், கண்ணா நீ எங்கே போயிட்டுன்னு அவன் கையை பிடிச்சி அழணும், நீ என் கூடவே இருன்னு சொல்லணும். ஏன்னா அவனுடைய கம்பேனியன்ஷிப், அந்த கம்பேனியன் வேணும்னு தான் ஒவ்வொரு பொண்ணும் ஆசைப்படுறா. அதுதான் விரகதாபம். அந்த விரகதாபம் எப்போ ஒரு மனிதனுக்குள்ளே வருதோ, நான் இந்த தெய்வத்தை பார்க்கணும், கண்ணா நான் உன்னை பார்க்கணும், உன்னை ஒரு முறை நான் பார்க்க மாட்டேனான்னு கண்கள்லேருந்து ஆறா தண்ணி ஓடணும், அப்போ தான் நம்மளால் கடவுளை பார்க்க முடியும். அந்த விரகதாபம் நம்ம மனசுக்குள்ளே வர வரைக்கும், அது ஈசனாக இருந்தாலும் சரி கிருஷ்ணராக இருந்தாலும் சரி, அந்த தாபங்கிறது அந்த தாகங்கிறது நம்ம மனசுக்குள்ளே வர வரைக்கும் நம்மளால் கடவுளை பார்க்கவே முடியாது. இன்னொன்று இங்கே சொல்கிறேங்க, கடவுள் முடிவு பண்ணுறாரு, யார் என்னுடைய டிவோட்டியாக வரணும், யார் என்னுடைய பாதையில் வரணும், யார் வந்து நான், ஏன்னா வைகுண்டங்கிறது கூட நிறைய பேரை உள்ளே விட்டால் ரொம்ப கும்பலாயிடும் இல்லையா, அதனால் அவரும் சூஸ் பண்ணுறாரு, இவங்கெல்லாம் என் பாதையில் வரணும்னு. உண்மையிலேயே இன்றைக்கி திருமண பக்கம்லாம் இந்த கும்பமேளா பார்த்தபோது நான் அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். எத்தனை கோடி ஜனங்கள் போனாங்க, எத்தனை கோடி ஜனங்கள். நம்ம இந்து மக்கள்கிட்ட இன்றளவும் அந்த பக்தியும் அந்த என்ன சொல்கிறது அந்த சாஸ்திரமும் சம்பிரதாயமும் இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. எவ்வளோ பேர் இந்த பாரத தேசத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கணும்னு சொல்லி எவ்வளோ முயற்சிகள் பண்ணாலும் சான்ஸ்கிரிட்டை ஒழித்தாலும் இன்றளவும் நம்மளுடைய அந்த பக்தி அந்த பிரேம பெருகிக்கிட்டே வருது. எந்த ஒரு கிருஷ்ணனை பார்க்க மாட்டேன்னு மாதவி வந்து அவங்க அம்மாட்ட வாக்கு கொடுத்துட்டு வந்தாங்களோ அந்த கிருஷ்ணனை பார்த்ததுக்கு அப்புறம்
மறுபடியும் அவரை பார்க்கணுன்னு எவ்வளோ ட்ரை பண்ணுவாங்க. அவர் கோவர்தன மலையை கையில் தூக்கும் போது கூட அவங்க பார்ப்பாங்க, ஆனால் அவங்க கண்ணுக்கு அவர் தெரிய மாட்டார். ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. அப்புறம் அழுவாங்க அவர்கிட்ட போய், உன்னை பார்க்கணும் நான். அப்போது அவர் சொல்லுவார், நீ இனிமேல் என்னை பார்க்க முடியாது, அப்போ நான் எப்போ தான் உன்னை பார்க்க முடியும், நீ வந்து மறுபடியும் நீ வந்து பிறவி எடுப்ப, ராஜஸ்தானில் மீராவா மிகப்பெரிய ஒரு மகாராணியாக நீ பிறவி எடுப்ப, அப்போ தான் நீ என்னை பார்க்க முடியும். அப்போ அதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் காத்திருக்கணும்? ஒரு யுகம் காத்திருக்கணும். அந்த ஒரு யுகத்துக்கு அப்புறம் நீ மீராபாயா பிறப்ப, அப்போது நீ என்னையே நினச்சி என்கிட்டயே வந்து சேருவ அப்படின்னு சொல்லுவார்.
ஸோ இதுதான் மீராபாயோடைய கதை. அதனால தான் மீராபாய் மறுபடியும் ஜெய்ப்பூரில் ராஜஸ்தான் சைடில் பிறந்தாலும் வளர்ந்தாலும் கடைசியில் அவங்க இந்த விருந்தாவன் மண்ணிலேயே வந்து இங்கேயே அவங்க வந்து கிருஷ்ணரோட தங்கிடுறாங்க. அதுதான் மீராபாயோடைய கதையும். நான் எதுக்காக இன்றைக்கி இந்த கதையை தேர்ந்தெடுத்து உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கடவுளை தேர்ந்தெடுக்கிறத விட கடவுள் நம்மளை தேர்ந்தெடுத்துடுறாரு. அப்படி தேர்ந்தெடுக்கும் பொழுது நம்ம அந்த பக்தி பாதையை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நம்ம மனசுக்குள்ளே நமக்கே தெரியும் இதுதான் கடவுள். இன்றைக்கி எவ்வளோ கடவுள் நிறைய இடத்துல இருக்குது, நிறைய கோயில்கள் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடவுளை ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு பிள்ளையாரை ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு பைரவரை பிடிக்கும், சில பேருக்கு மகாலட்சுமியை பிடிக்கும், சில பேருக்கு பெருமாளை பிடிக்கும். நமக்கு கடவுள் அள்ளி அள்ளி கொடுத்துருக்காரு. நிறைய கடவுள் இருக்காங்க. நம்ம ஒருத்தரையே பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து வேறு கடவுள் இல்லையேங்கிறத மாதிரி இல்லாமல் நமக்கு பல அழகான லீலைகளை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இந்த கிருஷ்ண பாதையில் இருக்கேன். இந்த ஒரு கடவுளை கெட்டியாக நான் பிடிச்சிக்கிட்டு நான் கரையேறுற மாதிரி நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச கடவுளை டைட்டாக பிடிச்சிக்கிட்டு கரையேறிடுங்க. ஏன்னா அப்பேற்பட்ட சங்கராச்சாரியார் கடைசியில் உனக்கு முக்தி வேணுமா, உனக்கு நற்கதி வேணுமா, அந்த கோவிந்தனை தவிர வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதை நம்ம எல்லாருமே உணர்ந்து அந்த கோவிந்தனை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும்னு கேட்டுட்டு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இந்த நல்ல கதையில் சந்திக்கிறேன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.